ஜெகத்குருவே சரணம். அட என்ன சார் வாழ்க்கை இது? இந்த வாழ்க்கையில் என்னத்த கண்டோம்? எப்போ பார்த்தாலும் கஷ்டம், ஒரு நிம்மதி கிடையாது. கடன்காரங்க தொல்லை, வியாதி தொல்லை, ஏகப்பட்ட பிரச்சனையை ஒவ்வொரு நாளும் சந்திச்சுன்னு வரோம். இதுக்கு எந்த மாற்றமும் இல்லை. எத்தனையோ கோயிலுக்கு போகிறோம், எத்தனையோ சாமியை பார்க்குறோம், எங்கே விடிஞ்சது? அப்பப்போ சொல்கிறத கேட்டுக்கிறோம். அப்பப்போ நம்ம போயிட்டு யார்கிட்டனா போய் நம்ம கஷ்டம்னு சொன்னால் கூட அந்த கஷ்டத்துக்கு அவங்க ஆறுதலாக அந்த நேரத்துக்கு சொல்கிற வார்த்தை மட்டும்தான். அதுக்கப்புறமா ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி தான் நாங்கள் முன்னேறது, என்ன தான் பண்ணுறது? கஷ்டத்தோடவே வாழ்ந்து பழகிட்டு கஷ்டத்தோட போய் சேர வேண்டியது தானா? எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்குது வாழ்க்கையில். இந்தந்த நிலைக்கு நாம் வரணும், அடுத்த நிலைக்கு உயரணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கனவுகள், ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், வாழ்க்கையில் மாற்றங்கள் வரணும். சார் பூர்வீக சொத்தும் கிடையாது, எதுவும் கிடையாது, எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் மாற்றமே வரமாட்டேங்குது. கடைசி வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு போகணுமா? குழந்தை குட்டிகளை எப்படி படிக்க வைக்கிறது? வீட்டில் வியாதிஸ்தர்களை எப்படி காப்பாற்றுறது? நாளைக்கு எனக்கா உடம்பு சரியில்லைன்னா எப்படி நான் போவேன்? இந்த மாதிரி ஏகப்பட்ட அன்பு நெஞ்சங்கள் நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன தெரியுங்களாங்க, ஒரு கதை ஒன்று. ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டம் வீட்டில். அவர் வந்து திருமணமாச்சு, அவருக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. வீடு வந்து ஒரு ஓலை வீடு தான், ஒழுகல் வீடு. அவர் வந்து ஒரு பட்டதாரி. அவர் அவங்க மனைவி வந்து அவர்கிட்ட சண்டை போடுறாங்க. ஒரு வேலைக்கும் பிரயோஜனம் கிடையாது, நீ வீட்டிலேயே சும்மா உட்காந்துட்டு இருக்க, எந்த வேலையும் கிடையாது, போன இடத்துல வேலைக்கு போன இடத்துல கூட நீதி நேர்மை நியாயம் பேசிட்டு அந்த வேலையை விட்டு வந்து உட்காந்துருக்க, எப்படியா வீட்டில் அடுப்பறியும், குழந்தைங்க முகத்தை பாரியா, குழந்தைங்க படிக்கணும்ல, கொஞ்ச நாள் அக்கறை இருக்கு அவனுக்கு, எப்போ பார்த்தாலும் சாமியை கும்பிட்டுன்னு இருக்க உட்காந்து, இது நியாயமா நீ பண்ணுறது? இப்படி தெரிஞ்சு தான் நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேனே, இப்படி இருக்கியே, ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் பாருயா, வீட்டில் வேறு வயசானவங்களை வேறு வச்சிருக்க, அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, அந்த அம்மா சதா சத்தம் போட்டுனே இருக்கு. அவர் வந்து அந்த பட்டதாரி, அவர் பேர் வந்து ராஜா. இந்த ராஜா பேரில் தான் ராஜாவை தவிர மற்றபடி அவருக்கு எல்லாத்துலேயுமே வந்து ஜீரோ தான், எதுவுமே இல்லை. மக்களோடு மக்களாக இணைந்து பயணிக்க தெரியாதவர். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாங்க, நான் சாதாரண நடைமுறை தானே சார், 4 பேர் அப்படி பண்ணுறாங்களா, நீங்களும் அப்படி போயிடுங்க சார், எதுக்கு உங்களுக்கு வம்பு, எதுக்கு உங்களுக்கு தொல்லை, அவங்கள மாதிரி போயிட்டா நம்ம ஊரோடு ஒத்து வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் இவர் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய புஸ்தகங்கள், நிறைய பக்தி, gururajar மீது ஒரு அதீத பக்தி, இதெல்லாம் வச்சதுனால அவரால் வந்து பிழையான காரியங்கள் எப்பவுமே அவர் செய்ய தயார் கிடையாது. உயிரே போனாலும் சரி, எந்த பிழைக்கும் நான் வர தயார் கிடையாது. இவங்க வேலையாச்சு நீ ஆச்சு, நான் பிச்சை எடுத்து கூட பழச்சிக்கோ போயா. என்னுடைய குருநாதர் வாழ்நாளிலே எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கூட அந்த துன்பங்கள் துயரங்கள் களைய வேண்டும், அதெல்லாம் போகணுன்றதுக்காக ஒரு காலமும் அவர் வந்து தான் பெற்ற ஞானத்தை, தான் பெற்ற கல்வியை பணத்திற்காக விற்காம ஒரு வைராகிய சீலராக இருந்தார். நாம் அப்படியா, அதுல இருந்து 0.1% கூட கிடையாது. அவர் வழி அவர் பின்பற்றி வரும்போது நானும் அந்த மாதிரி அவர் நல்லதை செய்யறதுக்கே வந்து பணம் வாங்கி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது தேவையானது, அவசியமான ஒண்ணுதான். பணம் கொடுத்து ஒரு குருகுல கல்வின்னு கொடுத்து கற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதற்கே அவர் தயாராக இல்லை.
ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கைன்றது, நான் ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு தவறுதலான பிழையான காரியங்களை செய்ய சொல்கிறார்கள், எல்லாரோட ஒத்து வாழணும்னு சொல்றாங்க, அதற்கு நான் தயார் கிடையாது. நான் gururajar மீது பக்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆத்மாத்மான பக்தன் தான். எக்காரணத்தை கொண்டு எக்காலத்தில் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சில பல வருடங்களுக்கு முன்னாலே அந்த வேலையை விட்டுட்டு அவர் வந்துடுறார். வந்துட்டு இப்படி ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு, ஏதோ ஒரு சின்ன சின்ன தெரிஞ்ச சின்ன சின்ன வேலையை வச்சு அதை வச்சு ஓடிட்டு இருக்கு. அந்த இருந்த அலுவலக வேலையும் போயிடுச்சு. இப்படி வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்ப அறம் பிறழாமல் வாழணும், அறம் பிறழக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் வைராக்கியம். அந்த இடத்துல நாம் எடுத்த முயற்சி அப்படின்றது. ஆனா அதுக்கு வேல்யூ உண்டுங்க. வேல்யூ இல்லாமலாம் எதுவுமே கிடையாது. ஒரு மிகப்பெரிய வெகுமதியும் மிகப்பெரிய வெகுமானமும் உங்களது நேர்மைக்கும் உங்களுடைய நாணயத்திற்கும் நிச்சயம் கிடைத்தே தீரும். அட போங்க, இந்த காலத்துல எவன் நீதி பார்க்கறான், எவன் நேர்மை பார்க்கறான் அப்படின்னு சொல்றவங்க பக்கம்லாம் செவி மடுக்காதீர்கள். அதெல்லாம் நிஜம் கிடையாது. அறமிழந்த காரியத்தை, ஒரு தவறான காரியத்தை ஒரு தவறான போக்கில் செல்லும் போது நிச்சயமாக அதற்குண்டான வினையின் விலையினை கொடுத்துதான் ஆக வேண்டும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. gururajar பக்தர்களாக இருக்கின்ற நாம் அவர்கிட்ட நம்ம ரொம்ப நெருங்கி போக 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 நீங்க வந்து மிக சரியாகத்தான் இருக்கிறீர்களா அப்படிங்கிற சோதனை உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும், வெவ்வேறு ரூபத்தில் வந்து கொண்டிருக்கும். இந்த கதையை நான் சொல்றேன் பாருங்க. நம்ம இந்த கதையை நான் கண்டினியூ பண்றேன். போன இதுலேயே நம்ம பார்த்தோம். என்ன பண்ணோம்னா, அந்த தியான பிரார்த்தனை, ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமஹ சொல்லுங்க, அந்த மணியில சொல்லுங்க, துளசி மணி மாலையில ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா நமஹ சொல்லி 1,00,008 முறை சொல்ல வேண்டும். 1,00,008 முறை முடிந்த பிறகு அது முடியும் தருவாயிலே ஒரு கோயிலில் போயிட்டு உட்கார்ந்துட்டு அந்த 1,00,008வது முறை நீங்க நிறைவு செய்யணும். அதன் பிறகு ஒரு 5 நபர்களுக்கு வந்து உணவு வாங்கி தரணும். அதோடு முடிச்சு 12 நாட்கள் கழித்து மறுபடியும் அந்த 1,00,008 முறை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னோம். புதுசா இதை நீங்க யாருன்னா பாக்குறதா இருந்தா மறக்காம அந்த எபிசோட பாருங்க. அந்த லிங்க் நான் அதில் தரேன். அந்த தியான பிரார்த்தனை எந்த அளவு பலத்தை நமக்கு உண்டாக்கும், இவ்வளவுதாங்க அதுல சொன்னது. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்ற நம்ம அந்த நாமத்தை ஜபியுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரி, இது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து அந்த நாமத்தை ஜபிக்க ஜபிக்க, குருராஜரின் நாமத்தை ஜபிக்க ஜபிக்க, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம ஸ்ரீ ராகவேந்திராய நம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, அவை உங்களுக்கு ஒரு கவசமாக இருக்கும். இன்விசிபிள் கவசமாகவும் இருக்கும். உங்களுக்கு தெரியாது. எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து உங்களை அது காத்து நிற்கும். நீங்க எப்ப அந்த நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறீர்களோ, 10,000 முறை அது கடக்கும் பொழுது, 10,000 முறை நீங்கள் உச்சாரணம் செய்து அதை கடக்கும் பொழுது, நம்பிக்கையுடன், பூரண நம்பிக்கையுடன், இதற்காகத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன், gururajar என்னுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், என் உள்ளத்தில் அமர்ந்திருக்கிறார், என் வாழ்வை வழிநடத்துகிறார், நாளை எனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை வழி வகுத்திருப்பவர் அவர்தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த பேதமும் கிடையாது, குருராஜரின் ஆத்ம சிஷ்யனாக சிஷ்யாக நான் இருக்கிறேன், தொடர்ந்து அவரின் பாதையில் சென்று கொண்டிருப்பேன், அவர்தான் என்னுடைய தெய்வம், அவர்தான் என்னுடைய குரு, அவர்தான் என்னுடைய மாதா, அவர்தான் என்னுடைய பிதா, எனக்கு சகலமும் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரணாகதி பக்தியோடு சொல்லும் பொழுது உதட்டளவில் கிடையாதுங்க, உள்ளத்தளவில், ஆழ்ந்த உள்ளத்தளவில் அதை நீங்க சொல்லிட்டு நின் பாதமே சரணாகதி குருராஜான்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகும்னா, ஒருத்தர் உதாரணத்துக்கு ஒரு 40 வயதில் சொல்ல தொடங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த 40 வயதில் அவருக்கு கர்மான்னு ஒன்று இருக்கும். இந்தந்த வயதுகளில் இது இது நடைபெற வேண்டும்ன்றது. அந்த கர்மா உங்களை நோக்கி வருவதை இந்த குருராஜரின் இந்த மந்திரம் கவசமாக இருந்து அதை தடுத்து நிறுத்தும், அதை மடமாற்றம் செய்யும், மடை மாற்றி வேறு ஒன்றாக உருவாக்கும், வேறு ஒன்றாக மாற்றி நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உருவாக்கி தந்துவிடும். தொடர்ந்து நீங்கள் அந்த மந்திரத்தை, குருராஜருடைய அந்த மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருக்கும் பொழுது, கேப்பிட்டு கேப்பிட்டு ஜபித்தால் கூட பரவாயில்ல, தொடர்ந்து அந்த அந்த ஸ்மரணத்திலேயே நாம் இருக்கும் பொழுது உங்களை சுற்றி ஒரு கவசமாக சென்று கொண்டே இருப்பீர்கள். அந்த கவசத்திற்கு அதற்கு அப்புறமாகத்தான் அந்த கர்மாவானது உங்களை வந்து தாக்க முற்படும், தாக்க வரும். ஆனால் அந்த கர்மா குருராஜருடைய அந்த நாமம் கவசமாக இருக்கும் பொழுது அந்த கர்மாவில் இருந்து நீங்கள் ஆட்படுவது தடுக்கப்படும். நிச்சயமாகவா அப்படின்னா நிச்சயமாக. நீங்கள் உணர்ந்து பாருங்கள். 1000 ரூபாய்க்கு வர வேண்டிய கஷ்டம் ஒத்த ரூபாயாக குறைஞ்சுவிடும். அந்த இடத்துல ஒரு இடத்துல நீங்க 1000 ரூபாய் பணம் கட்டணும் அப்படின்னா அது ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அந்த கர்மாவை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட குருராஜருடைய அருள், அனுகிரகம், ஆசிகள் அப்படிங்கிறது அதை ஒத்த ரூபாயாக மாற்றி கொடுத்து விடும். அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஒரு ரூபாய் அவ்வளவுதான். 1000க்கு 1, 1000 எங்கே இருக்கிறது, ஒரு ரூபாய் எங்கே இருக்கிறது. அப்ப இது என்ன ஆகும்னா, தொடர்ந்து குருராஜரை பிரார்த்திக்க பிரார்த்திக்க இந்த மந்திரத்தை நாம் சொல்ல சொல்ல இவை கவசமாக இருந்து உங்கள் மனதிற்குள் ஒரு பூரண மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் அவர்களையும் வழிநடத்தி அவர்களுக்கு வேண்டியவைகளை கொடுத்து உங்களை ஆத்ம மகிழ்ச்சி உள்ளவராக சந்தோஷமானவராக மாற்றி ஒரு அற்புதமான வாழ்வை அந்த ட்ராக்ல போயிட்டே இருக்கும். அந்த கர்மா பேரலா வந்துட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாதுங்க, என்ன கர்மா செஞ்சிருக்கோன்னே தெரியாது, நாம் அனுபவிக்க வேண்டியவை என்னன்னு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் பேசிட்டே இருக்கேன்னா என்னுடைய அனுபவங்கள், எனக்கு வர வேண்டியவை, என்னை தாக்க வேண்டியவை என்னன்னு தெரியாது. இக்கணம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், அடுத்த கணம் அடுத்த கணம் அடுத்த கணம் என்னது என்னாலுக்கே தெரியாது. குருராஜருடைய ஆத்ம ஸ்மரணை செல்வதால், அவரை பிரார்த்திப்பதால், சாஷ்டாங்கமாக வணங்குவதால், குருராஜா எம்முடைய வாழ்வை நீங்கள் தான் குருராஜா வழி நடத்துகிறீர்கள், எது நடந்தாலும் உங்களது பார்வைக்குட்பட்டு தானே எனக்கு வந்தாக வேண்டும், மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறோம். அதுதான். அப்ப நாம் அவர்கிட்ட ஆத்மார்த்தமா வணங்கி ஆத்மார்த்தமான பக்தியாக இருந்து அவருக்கு பிடித்தமான காரியங்களை செய்யும்போது நீங்கள் எதிர்பாராத வாழ்வு நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும். அது முதல்ல ஒரு கதை சொன்ன பாருங்க. அந்த கதை என்னாச்சு, ராஜா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, எதுவுமே இல்லை அவருக்கு. ராஜானா அவர் பேர் ராஜா. ட்ரை பண்றாரு, வீட்டில் மனைவி சத்தம் போடுறாங்க, பிள்ளைகள் பட்டினியால் வாடுகிறார்கள், அப்பப்போ ஏதோ கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டுன்னு இருக்காரு. குருராயரை வணங்குவதில் அவர் எந்த விதத்திலும் வந்து சளைத்தவர் கிடையாது. அதில் பெரிய செல்வந்தர். அவர்கிட்ட பணம் இல்லை, அதுதான் அவர் ஏழை. ஆனால் அவர் மீது இவர் வைக்கும் பக்தியில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப என்ன பண்றாரு, அவர் ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூக்காக வேலைக்காக போலான்னு சொல்லிட்டு டெய்லி தேடுறாரு, வராரு, தேடுறாரு, வர்றாரு, கிடைக்கல.
அப்படி ஒரு நாள் நடந்து போயிட்டே இருக்கார். நடந்து போயிட்டே இருக்கும்போது ரோட்டில் வந்து கீழே வந்து ஒரு பர்ஸ் கிடைக்குது. ஒரு பர்ஸ், ஒரு மணி பர்ஸ் கீழே இருக்குது. அது வந்து வாழ் ஆரவாரம் இல்லாத ரோடு தான், ரொம்ப மக்கள் வந்து ஜனமாட்டம் குறைந்த ஜனமாட்டம் உள்ள இடம் தான் அது. அந்த பர்ஸ் எடுக்கிறாரு. இவரோ வறுமையில் இருக்காரு, பணம் கிடையாது, வீட்டில் சாப்பாடு கிடையாது, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு இவர் போய் சம்பாரிச்சு எடுத்ததாக தான் உண்டு. நடப்பதெல்லாம் rayaruடைய அருள், இதுதான் அண்டர்லைன் this world அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார். இப்போ போகும்போது அந்த பர்ஸ் எடுக்கிறார். அப்படி பிரித்தோன்னே பார்த்தா நோட்டு, ரூபாய் தாள்கள் வந்து அப்படியே வரிசையாக இருக்கு. அவர் எவ்வளோன்னு கூட எண்ணல, நிறைய பணங்கள், நிறைய பணங்கள். அந்த அந்த மணி பர்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது. அவர் பார்த்த உடனே அவர் என்ன பண்ணியிருக்கணும், gururajarுடைய அருள் இது நமக்கு கொடுத்தாரு, நம்ம கஷ்டத்தை பார்த்து நமக்கு கொடுத்துருக்காரு, இது நம்ம வீட்டுக்கு எடுத்து போய் சந்தோஷமா இருக்கலாம். அதுதான் அந்த இடத்தில் வரக்கூடிய எண்ணம் தான். அந்த எண்ணத்தை தான் வெல்ல வேண்டும். அந்த எண்ணத்தை ஜெயிச்சிட்டோம்னா, இது ஒரு டெம்ப்ளேட், இது டெம்ப்ளேட்டாக ஒரு ஃபார்மேட்டாக நான் சொல்கிறேன் இந்த இடத்த. இந்த பர்ஸுக்கு பதில் எந்த மாதிரி ஆசையான காரியங்கள் கூட வரலாம். அவருடைய பக்தியில் நம்ம போகும்போது அந்த பிழையான அறத்திற்கு பிழற்சியான எந்த காரியத்திலும் செய்யக்கூடாது. அவருடைய பக்தனா இருந்து அவருடைய அனுகிரகத்தை பூரணமாக பெற வேண்டும். பூரணமாக 100க்கு 100% வாங்கணும்னா 35% மார்க்ல வாங்கினாலே ஓரளவுக்கு கட்சி ஓட்டி வாழ்க்கையை போயிடலாம். நீங்க 100% வாங்கினீங்கன்னா எங்க போவீங்க பாருங்க. அப்ப அவர் அதை நினைக்கல, rayaru தான்டா இது கொடுத்தாரு, இதனாலும் அவர் சொல்லிட்டு வர்றாருல, rayaru தான் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாரு, rayaru தான் என்னை பார்த்துட்டு இருக்காரு, rayaru தான் என் குடும்பத்தை காப்பாத்துறாரு, rayaru rayaru எல்லாத்துக்கும் rayaru சொல்லிட்டு கீழே கிடைச்ச 1 லட்சம் ரூபாய் rayaru தான் எனக்கு கொடுத்தது, எனக்கு கொடுத்துருக்காரு என் கஷ்டத்தை பார்த்து அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் அந்த இடத்துல எடுத்து என்ன பண்ண திருப்புறாரு. உள்ள பார்த்தா ஒரு அட்ரஸ் இருக்கு. இவரோ வறுமையில் இருக்காரு, அது உள்ள ஒரு விசிட்டிங் கார்டு இருக்குது. இது யாரோ கீழே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசிட்டிங் கார்டோட அட்ரஸ் எடுத்துட்டு நேராக அந்த விலாசத்துக்கு போகிறார். விலாசத்துக்கு போனால் ஒரு பெரிய வீடு அது. அந்த வீட்டில் போயிட்டு கதவு தட்டுறாரு. ஒரு செக்யூரிட்டி வந்து என்ன வேணும்னு கேட்குறான். அந்த விலாசத்தில் இருப்பவரின் பெயரை சொல்லி அவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாரு. வெயிட் பண்ணுங்க, என்ன விஷயமா பார்க்கணும் அப்படின்னு. இல்லை சும்மா பார்க்கணும் அப்படிங்கிறாரு. வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு அவர்கிட்ட ஐயாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் சொல்கிறார். உள்ளே வந்து வெளியே வந்து ஒரு 2 வீலர் நின்றுட்டு இருக்கு, ஒரு கார் நின்றுட்டு இருக்கு. உள்ளே போனோடனே அவர் ஏதோ தேடிட்டு இருக்கார். யாருன்னா அந்த இவர் பேர் கேட்டவர். ஐயா உங்களை தேடி ஒருத்தர் வந்திருக்கார் வெளியில் அப்படின்னு. யார்ப்பா வர சொல்லு அப்படின்றார். வர சொல்லணுன்னா இவர் நேராக உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு உட்காந்தோன்னே இவர் ஏதோ தேடுறாரு. யார்ப்பா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருக்காரு. சார் இந்த பர்ஸ் வந்து கீழே இருந்தது. அவர் தேடுறதை நிறுத்திட்டு அவர் ஆச்சரியமாக பார்த்து அந்த பர்ஸை வாங்குறார். அந்த பர்ஸை வாங்கி திருப்பி பார்க்குறாரு. உள்ளே வந்து பணம். இவருக்கு ஆச்சரியம் இருக்கு. அது கிட்டத்தட்ட அவர் சொல்கிறார், இதில் எவ்வளோ பணம் இருக்குது எண்ணீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்படின்றார் அவர். இதில் 50,000 ரூபாய் பணம் இருக்குது. இதில் நான் வண்டியில் வரும்போது கீழே மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் அதை தான் தேடிட்டு இருக்கேன், உட்காருங்க ப்ளீஸ் அப்படின்றார். இல்லையா இருக்கட்டும் அப்படின்னு. இல்லை நீங்கள் உட்காருங்க அப்படின்னு வீட்டில் சொல்கிறாரு. தண்ணி எடுத்துகிட்டு வராங்க, குடிக்கிறாரு, காஃபி குடிக்கிறாரு, குடிக்கிறாரு.
இவ்வளோ நல்ல மனிதனாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தோஷம் இல்லை. யாருங்க கொடுப்பாங்க? கீழே விழுந்த காசை திருப்பி எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க பிடிங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் விலாசத்தை தேடிட்டு போயிட்டு, அதுவும் வந்து கஷ்டத்தில் இருக்காரு. கொடுக்குறவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. இவ்வளோ துன்பத்தில் இருக்கும் போது கிடைத்த அந்த பணத்தை எடுத்து போய் அந்த இடத்துல கொடுக்குறார். அவர் கொடுத்தாருன்னா மனிதாபிமானம் அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட, நான் வந்து rayaruடைய பக்தன், rayaru வழி சென்று கொண்டிருப்பவன், அவருடைய அருளினால் வாழ்ந்து கொண்டிருப்பவன், நடப்பவை அனைத்தும் அவர் அருளால் நடக்கிறது என்று எண்ணி என்னுடைய வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறேன். இது சரியான காரியம், அறத்திற்கு சரியான காரியம் அப்படின்னு சொன்னா இது விலாசத்தில் கொண்டு சென்று ஒப்படைப்பதுதான் மிக சரியான செயல். இது இந்த rayaru தான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இது rayaru தான் செய்ய சொன்னார், rayaru தான் போக சொன்னாருன்ட்டு. இந்த இடத்துல இது rayaru தான் செய்ய சொன்னார், என் குடும்பத்தை கஷ்டத்தை பார்த்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கல. அதனாலதான் அந்த இடத்துல கொடுத்துட்டு சொல்றார், நான் ராகவேந்திர சுவாமி பக்தனுங்க அப்படின்னு சொன்ன அறிமுகப்படுத்திக்கிறார். என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்டோன்னே, இல்லை சார் நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்றார் அவர். சொன்னால் என்ன படிச்சிருக்கீங்கன்னா, இது மாதிரி ஒரு டிகிரி படிச்சிருக்கேன், ஃபேமிலி பற்றிலாம் கேட்குறாரு. கேட்டோடனே அவர் உடனே உங்களுக்கு நான் ஒரு வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய கம்பெனி, அவங்களோடது பெரிய கம்பெனி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 தொழிலாளர்கள் மேல் பணிபுரியக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி அது. அந்த கம்பெனியில் இவர் ஒன் ஆஃப் the partner இவர் ஆக்சுவலாக. அவர் என்ன பண்ணுறாரு, உடனடியாக அவருடைய கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார் விஷயத்தெல்லாம். இந்த மாதிரி ஒரு நபர் இருக்கார், அவர் அனுப்புகிறார், அவர் நண்பர், அவருக்கு நண்பர் சொல்கிறார், காலையில் நான் வந்து ஜாக்கிங் போயிட்டு கிரவுண்ட் போயிட்டு டூ வீலரில் வந்துட்டு இருந்தேன். அப்போ வரும்போது என்னோடய பர்ஸ் வந்து கீழே விழுந்துடுச்சு, வீட்டுக்கு வந்து நான் தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல, இந்த மாதிரி வந்து இவர் எடுத்து வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டு மறைவாக போயிட்டு இவருடைய நல்ல எண்ணங்களை எல்லாம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். சரி அனுப்புங்க அப்படின்னு சொன்னோன்னே இவருடைய கார்டு கொடுத்து அங்கே போய் பாருங்கன்னு சொல்கிறாரு. இவர் போய் செட்டில் ஆகிடுறார். அந்த இடத்துல ஆஃபீஸில் ஜாப் கிடச்சி நல்ல வேலையில் செட்டில் ஆகிட்டு நிரந்தர வருமானமாக கிடைக்கப்பெற்று சுபிக்ஷமாக வாழத் துவங்கினார் அந்த ராஜா.
Sri Raghavendra Sriraghavendrarya Sriraghavendrarya पाहि प्रभो।
வாழ்கின்ற வாழ்க்கையில் வாழும் மகானாக இருந்து தம்மை நாடி வருகின்ற பக்தர்களுக்காக அருளை அள்ளி கொடுக்கின்ற ஒரு மகா பிரபு அவர். அதனால் உங்கள் கஷ்டம், துன்பம், துயரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாள்ல சரியாக போயிடும். அதெல்லாம் ரொம்பலாம் யோசித்து வருத்தப்படாதீங்க. நீங்கள் எப்போ gururajar வந்து உங்களுடைய முகத்தை அவரிடம் நீங்கள் காண்பித்து விட்டீர்களோ அப்பொழுதே மிகச் சரியான நேரத்தை அவர் உங்களுக்கு காண்பிப்பார். அதற்கு வரை மிக சரியான செயல்களை செய்து சரியான மனிதராக இருந்து சரியான ஆத்மாவாக இருந்து அவரை தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருங்கள். நிச்சயம் உங்களுக்கான கதவுகள் திறக்கப்பட்டு வாழ்வில் ஒரு உச்ச நிலையை அடைவீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.